இன்று தமிழகம் முழுவதும் டாஸ்மாக் சங்கங்களின் கூட்டமைப்பு சார்பில் இருபது அம்ச கோரிக்கைகளை வலியுறுத்தி தமிழகம் முழுவதும் அந்தந்த மாவட்ட தலைநகரங்களில் இன்று ஆர்ப்பாட்டம் நடைபெற்றுக் கொண்டு இருக்கிறது. இதுல தொழிற்சங்கங்களின் கூட்டமைப்பில் இருக்கிற அத்தனை மாநில நிர்வாகிகளும் வெவ்வேறு மாவட்டங்களில் கலந்து கொண்டு நம்முடைய இருபத்தி இரண்டு ஆண்டுகள் பணி செய்து வரும் டாஸ்மாக் ஊழியர்களின் கோரிக்கைகளுக்காக இன்று ஆர்ப்பாட்டம் நடைபெறு நடைபெற்றுக் கொண்டிருக்கிறதை ஆதரித்து பேசி வருகிறார்கள். எங்களுடைய பிரதான கோரிக்கை பணி நிரந்தரம், காலமுறை ஊதியம் போன்ற கோரிக்கைகளை வலியுறுத்தி இன்று ஒரு நாள் தமிழகம் முழுவதும் ஆர்ப்பாட்டம் நடைபெற்று வருகிறது. எங்களுடைய கோரிக்கை தமிழக அரசும் டாஸ்மாக் நிர்வாகமும் நடப்பு கூட்டத்தொடரிலேயே வலியுறுத்தி நிறைவேற்ற வேண்டும் என்று டாஸ்மாக் சங்கம் கூட்டமைப்பு சார்பிலே கேட்டுக்கொள்கிறோம். எங்களுடைய இருபத்தி ரெண்டு ஆண்டு காலம் சொற்ப ஊதியத்தில் பத்தாயிரம் ரூபாய் மட்டுமே பெற்று வாழ்ந்து வருகிறோம். எங்களுடைய குடும்ப சூழ்நிலை, எங்களுடைய பணி சூழ்நிலை இவற்றை கருத்தில் கொண்டு எங்களுடைய பிரதான கோரிக்கைகளை உடனடியாக நடப்பு கூட்டத்தொடரில் நிறைவேற்றிட மாண்புமிகு தமிழக முதல்வர் அவர்களையும் டாஸ்மாக் நிர்வாகத்தையும் இந்த போராட்டத்தின் வாயிலாக கேட்டுக்கொள்கிறோம். கே குமார், டாஸ்மாக் விற்பனையாளர் சங்கத்தினுடைய மாநில பொதுச் செயலாளர்.